அனைவருக்கும் வணக்கம். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த விகாரி வருட தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள்ல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி இந்த வருடத்தில் பலாபலன்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோல வரக்கூடிய எல்லாமே கோச்சாரத்தை அடிப்படையாக கொண்டவை தான். உங்களுடைய ஜாதக கட்டத்தையும் தசாபுத்தியும் பொறுத்து சில மாறுதல்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். வாங்க இப்போ நம்ம ராசிக்குடைய பலன்களை பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு இந்த விகாரி புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா எண்பது சதவீதம் நன்மைகளை பெறக்கூடிய யோக அமைப்பு விருச்சிக ராசிக்கு இருக்கிறது. இதுவரைக்கும் ஜென்மஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இரண்டாம் இடமான வாக்கு தனவர குடும்பஸ்தானத்துக்கு அக்டோபர் மாதம் பயிற்சி ஆவார். இந்த ஆண்டு வந்து அவங்களுக்கு குரு வந்து இரண்டாம் இடத்துக்கு வர்றார். ஏற்கனவே வந்து சனி பகவானும் கேது பகவானும் இரண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அதே போல பாத்தீங்கன்னா ராகு வந்து அஷ்டமஸ்தானம் சொல்லப்படுற எட்டாம் இடத்துல இருக்கிறார். அதாவது விருச்சிக ராசிக்கு வந்து ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. இந்த ஏழரை சனியுடைய கடைசி கட்டத்தில் இவங்க இருக்கிறாங்க. அதனால நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அந்த குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு வர்றது. ஜென்மஸ்தானத்துல குரு இருந்தா நன்மை தர மாட்டார். அதாவது குரு நின்ற இடம் பால் அப்படிம்பாங்க. குரு ஒரு இடத்துல இருக்கிறத விட குரு பார்க்க வேண்டும். குரு பார்க்க கோடி நன்மை. குரு பார்க்கிறது இந்த ஆண்டு ரொம்ப விசேஷம். அக்டோபர் மாதத்திலிருந்து அவங்களுக்கு ரொம்ப சிறந்த காலமாக இருக்கும். குருவுடைய ஸ்தான பார்வை வந்ததுனால இதுவரைக்கும் இந்த ஏழரை சனியினால் பாதிப்புகளுக்கு உள்ளாயிருப்பாங்க. நிறைய பகை வழக்குகள், கோர்ட்ல கேஸு, ஏதாவது ஒரு அவப்பெயர்கள், இல்ல துன்பம், பக்கத்துல உள்ள வயிறு, ஏத்த வீட்டுக்காரன் வயிறு, இப்படி நிறைய சொந்த பந்தங்களுக்குள்ள சண்டை சச்சரவுல சிக்கி தவிச்சிருப்பாங்க. இந்த தவிப்புகள்ல இருந்து விடுபடக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. மிகப்பெரிய சிறந்த நன்மைகள், உயர்வு இந்த ஆண்டில் அவங்களுக்கு ஏற்படும். அதே போல பாத்தீங்கன்னா கேது இரண்டாம் இடத்துல இருக்கிறார். ஞானக்காரகனாகிய கேது பகவான் வாக்கு தனவர குடும்பஸ்தானத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷ பலன்களை தரும். ஞானம், அறிவு, திறமை, ஆன்மீக சார்ந்த உயர்வுகள், புதிதாக தொழிலில் நேர்த்தியான எண்ணங்களை கொண்டு தொழிலில் முன்னேற்றம், தொழில்நுட்பம் சார்ந்த அறிவில் மேலோங்கி விளங்குவாங்க. வெளிநாடு வெளியூர் சேர்ந்தவர்களோட நட்பு ஏற்படும். பண பரிவர்த்தனையில் ரொம்ப சரியாக இருப்பாங்க. பணம் கொடுக்கல் வாங்கல ரொம்ப கரெக்டா இருப்பாங்க. அதே போல பாத்தீங்க அப்படின்னா இதுவரைக்கும் அவங்க இருந்த மன உறுதி குறைவா இருந்திருக்கும். இப்ப மன உறுதி மேலோங்கும். உற்சாகம், மன உறுதி, தெம்பு அவங்களுக்கு அதிகமா இருக்கும். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்களுக்கு உடல் ரீதியான பலகீனத்தன்மை, பகை ஏற்படும்.
யாராவது ஒருத்தவங்கிட்ட ரொம்ப சேர்ந்து பழகுனாங்கன்னா அவங்களுக்கு இவங்களுக்கும் கருத்து வேறுபாடு, மனக்கசப்புகள் ஏற்படணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. அதனால யார்கிட்டையும் ரொம்ப சேர்ந்து பேசுவதோ பழகுவதோ கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு மிகச்சிறந்த காலம். ஞானம், அறிவு, திறமை இருக்கும். ஏன்னா ஏழரை சனியினால அவங்களுக்கு ஞாபக மறதிகள் இது வரைக்கும் இருந்திருக்கும். ஸோ இனிமேல் அவங்களுக்கு இந்த மாதிரி இல்லாமல் ஞாபக சக்தி மேலோங்கும், உயர்வு அவங்களுக்கு கிடைக்கும். விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் ஸ்தானங்கள்ல இருக்கிறவங்களுக்கு, வெளிநாடு சார்ந்த தொழில் பண்றவங்களுக்கு ரொம்ப சிறந்த காலமாக இது இருக்கும். வெளிநாட்டுக்கு ஏதாவது பொருட்களை ஏற்றுமதி பண்ணணும் அல்லது வெளிநாட்டுக்கு நம்ம ஏதாவது வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இந்த ஆண்டு ஏற்படும். தொழிலில் விரிவுபடுத்துவதற்கோ, புதிதாக தொழில் தொடங்குவதற்கோ, வீடு, இடம், வாகனங்கள், நகைகள் வாங்குவதற்கோ நல்ல ஒரு யோகா அமைப்பு உங்களுக்கு இருக்கு. இந்த விருச்சிக ராசிக்கு பார்த்தோம்னா எண்பது சதவீதம் மிக நன்மை தருது. இருந்தாலும் இந்த ஏழரை சனியுடைய கடைசி கட்டமாக இருக்கிறதுனால ஒரு சில தடைகளை சந்திச்சு தான் அவங்க முன்னுக்கு வர முடியும். ஸோ நல்ல விஷயம் வந்தால் கூட அதை பெறுவதற்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்க பெற முடியும். நிறைய தடைகள் வரும். அந்த தடைகளை மீறுவதற்காக வேண்டி சனிக்கிழமை அன்று விநாயகர் வழிபாடு செஞ்சாங்கன்னா காரிய தடைகள் நீங்கி காரிய அனுகூலம் ஏற்படும். நினைச்ச காரியங்களில் வெற்றி மேல் வெற்றி அவங்களுக்கு கிடைக்கும்.